திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் வெறுக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை தொலைத்தருளும் குருவே போற்றி. குரு சன்னிதானமாக இருக்கக்கூடிய தர்மபுரம் ஆதீனம் அவர்களுக்கும் மகா சன்னிதானங்களுக்கும் எனது தந்தையான ஏஎன்கே நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜாதகம் எப்படி கணிக்கிறது அப்படின்ற முறைகள் தலைப்புகள் பதினாலு போன வாரம் சொன்னேன். அதில் நாழிகை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு முந்தின வாரத்தில் எடுத்தேன். இப்போ வந்து இந்த நாழிகை கண்டுபிடிக்கிறது பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த நேரம் ஒன்று சொல்லுவாங்க. அந்த பிறந்த நேரத்துக்கும் உதயாதி நாழிகைக்கும் உதய உதய நேரத்துக்கும் உள்ள அந்த நெட்டு ஹவர்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த நெட்டு ஹவரை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் லக்னம் கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையான அந்த உதயாதி நேரம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் கழித்து அந்த குழந்த பிறந்திருக்கு, அந்த குழந்த பிறந்த போது உண்மையான மணித்துளிகள் எவ்வளோ இருக்குது, அதை வச்சு எப்படி லக்னம் எடுக்கிறதுன்றது தான் லக்னத்தை பற்றி பார்க்குறது. லக்னன்றது சூரியன் காலையில் உதிக்குது, உதிச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவை வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மணிக்கு ரெண்டு ரெண்டு மணிக்கு ஒரு லக்னம் வீதம் பனிரெண்டு லக்னத்தையும் நம்ம கடக்கிறோம். அந்த கடக்கும்போது குழந்தைகள் பிறக்கிறது எந்த நேரத்தில் பிறக்குதோ அந்த நேரத்துலேருந்து சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து லக்னம் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ காலையில் சித்திரை மாதம் மேஷில் மேஷ மாதம், அது மேஷத்தில் சூரியன் இருக்கும். மேஷத்தில் சூரியன் இருக்கையில் குழந்தை வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறக்குது. காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதிச்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு வரைக்கும் அறுபது நாளிகையில் முப்பது நாளிகை கழிஞ்சிருக்கும். அப்போ ப இருபத்தி நாலு மணி நேரத்தில் பனிரெண்டு மணி நேரம் கழிஞ்சிருக்கும். அஸ்ட்ராலஜிக்கல் டைம்ன்றது நாளிகைன்னு பேர், கேலண்டர் டைம்ன்றது மணித்துளிகள்னு பேர். மணித்துளிகளில் என்ன இருக்குன்னா ம மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு டே லைட் டே வந்து சேஞ்ச் ஆகுது. அது வந்து அந்த கேலண்டர் முறைப்படி என்ன நடக்கும் அப்படின்னா, மத் மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தேதியை மாற்றிடுவாங்க. அது எந்த இடத்துல மாற்றுறாங்க அப்படின்னா, நூற்றி எண்பது டிகிரி ஈஸ்டும் நூற்றி எண்பது டிகிரி வெஸ்ட்டும் சந்திக்கக்கூடிய தீர்க்க ரேகை ஃபீஜி தீவுக்கிட்ட சந்திக்குது. அந்த ஃபீஜி தீவு பசிபிக் கடலில் இருக்குது. அது வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில நியூசிலாந்துக்கு சத்த இன்னும் கிழக்க இந்த ஃபீஜி தீவு இருக்குது. அந்த இடத்துல இருந்து தான் கிழக்கு கிரீன்வீச், லண்டனில் இருக்கிற கிரீன்வீச் நகர்ல இருந்து அந்த இடம் வரைக்கும் நூற்றி எண்பது டிகிரி கிழக்காக இருக்கும். அதே போல் அந்த கிரீன்வீச்சில் இருந்து ஒரு ஹெமிஸ்பெரில் ஒரு ஹாஃபில் இந்த சைடு சுற்றிக்கிட்டு வர்ற ஒரு ஆஃப் வந்து கிழக்கு தீர்க்க ரேகைகளாக இருக்கும். அடுத்து அடுத்த ஆஃபை சுற்றிக்கிட்டு வர்றது, அதாவது London, America, Canada, Hawaii, Japan, Pacific கடலில் ஜப்பான், அதுக்கப்புறம் ஃபிஜி தீவு, இப்படி அந்த ஒரு ஆஃப் ரவுண்டில் வெஸ்டர்ன் இது டைம், அந்த வெஸ்டர்ன் ஹவர்ஸாக இருக்கும். வெஸ்ட் அப்படின்னா மேற்கு தீர்க்க ரேகைகள், இது வந்து கிழக்கு தீர்க்க ரேகைகள். கிரீன்வீச்சிலிருந்து ஃபிஜி தீவு வரைக்கும் இருக்கிற நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை. கிரீன்வீச்சிலிருந்து அதே இன்னொரு அடுத்த இதில் இன்னொரு ஆஃப் ஹெமிஸ்பியரில் அந்த சைடில் இருக்கக்கூடிய ஈக்குவேட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஈக்குவேட்டர் வந்து கிழக்கு சைடு இருக்கிற ஈக்குவேட்டர், அடுத்து அந்த மேற்கு சைடு இருக்கிற ஈக்குவேட்டர். இந்த ஈக்குவேட்டர் அந்த ஃபிஜி தீவு வர்ற வரைக்கும் கிரீன்வீச்சிலிருந்து அமெரிக்கா, ஹவாய், ஜப்பான், பசிபிக் கடலில் அந்த சைடு ஜப்பான், அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஃபிஜி தீவு, இது வரைக்கும் அப்படி வந்து அப்படி தொடும். இங்கே வந்து கிழக்கு வந்து லண்டன் கிரீன்வீச்சிலேருந்து இப்படி வந்து இந்த ஃபிஜி தீவை தொடும். அந்த ஃபிஜி தீவுக்கிட்ட சூரியன் உதிக்கும் போது நம்மளுக்கெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணி அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து அந்த இடத்துல தான் day light day day change ஆகுற தீர்க்க ரேகை இருக்குது. அதனால இன்னைக்கு சனிக்கிழமை, இதே சனிக்கிழமை அந்த ஃபிஜி தீவுக்கிட்ட அஞ்சரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் நமக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும், ஃபிஜி தீவுக்கும் ஒரு ஆறு மணி நேரம் டிஃப்ரென்ஸ்னு வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியா வந்து நூற்றி முப்பது டிகிரியில் இருக்கும் ஈஸ்டில். அப்போ ஃபிஜி தீவு வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்குது. ஒன் எயிட்டி டு நூற்றி முப்பது ஒரு அறுபது டிகிரி இருக்குது. அப்போ ஒன் ஹவர் டிஃப்ரென்ஸ், பதினஞ்சு மணி நேரத்துக்கு ஒன் ஹவர் டிஃப்ரென்ஸு. ஜீரோ டிகிரியில் இருக்கிற லண்டன் ஜீரோ மணின்னா இந்தியாவில் இருக்கிற எயிட்டி த்ரீ மெட்ராஸ் வந்து eighty two and half Madras வந்து எண்பதுக்கு ஒரு டிகிரி, ஒரு தீர்க்க ரேகைக்கு நாலு நிமிஷம் மேனி. இந்த எண்பது நாலு எயிட்டின்னு தேர்ட்டி டூ, எண்பதுன்றது தேர்ட்டி டூ கிட்ட வருது. அப்போ அந்த அங்கிட்டு இருக்கிற அந்த ஆஃப்ன்றது ஒரு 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 பத்து நிமிஷத்தை கொடுக்குது, நாலு நிமிஷம் மேனி. அப்போ முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஒரு பத்து முந்நூற்றி முப்பது முந்நூற்றி ஐம்பதுனே ஐம்பது அப்படின்னு வந்துச்சுன்னா முந்நூற்றி முப்பதுன்னு வந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அஞ்சரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நமக்கும் லண்டனுக்கும் அஞ்சரை மணி நேரம் டிஃப்ரென்ஸு. அது வந்து அந்த ஹெமிஸ்பர் ஜியாலஜிக்கல் டைம் ஜோன்ஸு. இது வந்து பஞ்சாங்கத்தில் குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு நம்ம ஊர்லேயே கணிக்கப்பட்ட பஞ்சாங்கத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தில் குழந்தை பிறந்தது எப்படின்னு பார்க்குறது. இப்போ மூணு முப்பதுக்கு மூணு முப்பதுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு குறிப்பு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏஎம் அப்படின்றது மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பன்னெண்டு மணி பிஎம்னு எழுதணும். இரவில் வர்ற பன்னெண்டு மணியை பிஎம்னு எழுதணும். அதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஏஎம்னு எழுதணும். அது ரயில்வே டைம்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம். நம்ம ஃபாலோ பண்ணுறது ஏஎம் பன்னெண்டு மணி நேரம், பிஎம் பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஏஎம் ஸ்டார்ட் ஆகுது. பன்னெண்டு ஒன்றெல்லாம் ஏஎம், பன்னெண்டு ரெண்டெல்லாம் ஏஎம். இந்த பன்னெண்டு மணின்றது பிஎம்மாக இருக்கக்கூடிய முதல் நாள் பன்னெண்டு பிஎம் அப்போ இருந்தது. மிட் மிட் டேயிலிருந்து மிட் நைட்டு வரைக்கும் இருந்த பன்னெண்டு மணி நேரம். ஆக இப்போ ஒரு குழந்தை வந்து ஏஎம் ஏஎம் மூணு முப்பதுக்கு பிறந்ததுக்கும் பிஎம் மூணு முப்பதுக்கு பிறந்ததுக்கும் நம்ம கணக்கு போடணும். அது பியூர் மணி ஹவர்ஸ் எவ்வளோன்னு பார்க்கணும். இதுக்கு இடையில ஒன்று இருக்குது, சூரிய உதய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சூரிய உதயாதி மணி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து பஞ்சாங்கத்தில் இருக்கும். இன்னைக்கு வந்து ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி ஆடி மாதத்துடைய தேதியில் இந்த தேதியில் என்ன சூரிய உதயம்னு பார்க்கலாம். அதே போல் பஞ்சாங்கத்தில் சித்திரை ஒன்றுன்னா சூரிய உதயம் எவ்வளோன்னு பார்க்கலாம். நம்ம முந்தின கணக்கில் ஆறு எட்டுக்கு சூரியன் உதிச்சுது அப்படின்னு பார்த்தோம். இப்போ கணக்கில் சூரியன் உதயம் வந்து ஆறு மணின்னு வச்சுப்போம். சூரியன் வந்து க சூரியன் உதிக்கிற நேரம் த தமிழ்நாட்டில் சூரியன் உதிக்கிற நேரம் ஆறு மணின்னு வச்சுருந்தோம்னா அதுக்கு முன்னாடி ஏஎம் ஆறு ஏஎம் ஏஎம்னு வச்சுருந்தா அதுக்கு முன்னாடி பன்னெண்டு மணி மிட் நைட்லேருந்து இந்த ஆறு ஏஎம் வரைக்கும் ஆறு மணி நேரம் இருக்குது. ஆக நம்ம இங்கே பிஎம் வந்து மூணு முப்பது, இது ரயில்வே டைமாக இருக்கும்போது இந்த ஏஎம் பன்னெண்டு மணியை சேர்த்து பி நம்ம பிஎம்மாக இருக்கக்கூடிய மூணு முப்பதையும் சேர்த்தோம்னா பதினஞ்சு முப்பது அப்படின்னு ரயில்வே டைம் வரும். அதே போல் அந்த ஏஎம்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அது பியூராக குழந்தை பிறந்த டேட்டில் மூணு முப்பது ஏஎம். ஆனால் இதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. அறுபது நாளியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மூணு முப்பதில் ஆறு மணிக்கு உரி உதிக்கக்கூடிய சூரியனை கழிக்க முடியாது. அதனால முத நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தது இல்லையா, அதுவே ஆட் பண்ணிக்கணும். அப்போ அதை ஆட் பண்ணோம்னா அந்த ஏஎம்ல ரயில்வே டைமாக மாற்றுறதுக்கு முதல் நாள் இரவு இருபத்தி நாலு மணி நேரம் ப்ளஸ் மூணு முப்பது, இந்த மூணு முப்பது ஏஎம் அந்த கூட்டினோம்னா ஏ இருபத்தி ஏழு முப்பது வரும். இப்போ சூரிய உதயம் அப்படின்னு ஆறு மணியை கழிச்சோம்னா ஆறு மணியை கழிச்சோம்னா இருபத்தி ஒன்று முப்பதுன்னு வரும். இந்த இருபத்தி ஒன்று முப்பதுக்குள்ள டபுள் டைம் ஹவர்ஸ் வந்து நாளியை மாற்றுறதுக்கு ரெண்டரை ம ரெண்டரை மடங்கு ஆக்கணும். அப்போ இருபத்தி ஒன்று முப்பது ப்ளஸ் இருபத்தி ஒன்று முப்பது சேர்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பது முப்பதும் ஒரு நாளிகை நாற்பத்தி மூணு நாளிகை வருது. அப்போ நாற்பத்தி மூணு நாளிகைன்றது அறுபது நாளிகை காலையில் ஆறு மணிக்கு வரக்கூடிய அறுபது நாளிகையில் நாற்பத்தி மூணு நாளிகைக்கு அந்த குழந்தை ஏஎம் டயத்தில் பிறந்தது. பிஎம் டயத்தில் ப பார்க்கும்போது பதினஞ்சு முப்பதுக்கு ரயில்வே டயத்துக்கு பிறந்திருக்கு. சூரிய உதயம் ஆறு மணி நேரம். அது ஆறு மணிக்கு முன்னாடி இருந்த ஏஎம் கணக்கில் வர்ற ஆறு மணியை கழிச்சிடணும். கழிச்சதுக்கப்புறம் ஒம்பது முப்பது வரும். பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா ஒம்பது முப்பது. ஒம்பது முப்பது ரெண்டரை மடங்காக இருக்கக்கூடிய ஹவர்ஸ் ஹவர்ஸை வந்து ரெண்டரை ம ரெண்டரை மடங்காக விருத்தி பண்ணோம்னா நாளிகை கிடைக்கும். அப்போ ஒம்பது முப்பது ப்ளஸ் ஒம்பது முப்பது எவ்வளோ வருது? ஒம்போ இது வந்து மூணு முப்பதில் மூணு முப்பதில் நமக்கு பியூராக கிடைக்கிறது இருபத்தி ஒன்று முப்பது கிடைக்கும். இருபத்தி ஒன்று முப்பது ரெண்டரை இருபத்தி ஒன்று முப்பது கிடைக்கும்.
இன்ட்டு பெருக்கல் வந்து ரெண்டரை ரெண்டரை டைம் பெருக்கணும். அப்போ இருபத்தி ஒன்று முப்பது ப்ளஸ் இருபத்தி ஒன்று முப்பது, இந்த முப்பதில் பாதி பதினஞ்சு, இந்த ஒன்றில் பாதி ஒன்றில் பாதி முப்பது, இந்த இருபதில் பாதி பத்து. இப்போ பத்து, இது வந்து இது பதினஞ்சும் இதுவும் நாற்பத்தி அஞ்சு, இது அப்படியே சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு. இப்போ இந்த நாற்பத்தி அஞ்சு அப்படியே நாற்பத்தி அஞ்சு, இந்த முப்பதும் முப்பதும் ஒன்று ஆட் இயர் ஒரு நாளிகை. இப்போ இது மூணு, இது ஐம்பத்தி மூணு நாளிகை. இந்த ஒரு தோராயமாக ஒரு கணக்கு போடுவோம். நாற்பத்தி அஞ்சு நாளிகை இரவு பதினஞ்சு பன்னெண்டு மணி. அப்புறம் நாற்பத்தி அஞ்சோட ஒரு அஞ்சு சேர்த்தோம்னா ஐம்பது நாளிகை, ஐம்பது ஐம்பது ஒரு நாற்பத்தி அஞ்சோட பதினஞ்சு சேர்த்தோம்னா, நாற்பத்தி அஞ்சோட ஒரு அஞ்சு சேர்த்தோம்னா ஐம்பது, ஐம்பது வந்து நாலு மணி, நாலு அஞ்சு நாளிகைக்கு நாலு மணி. இது வந்து மூணு முப்பது, நாலு மணி ஆகாமல் மூணு முப்பது, மூணு முப்பதுக்கு முப்பது மு மூணு ஒரு அரை மணி நேரம். இது ஐம்பது ஆகுதுன்னா ஐம்பத்தி ரெண்டரை வந்து மூணு மணி, ஐம்பத்தி ரெண்டரை மூணு மணி. அதுக்கப்புறம் முப்பதில் பாதி பதினஞ்சு, ரெண்டு முப்பது அறுபது ப்ளஸ் பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு வருது. ஸோ ஐம்பத்தி மூணு நாளிகை நாற்பத்தி அஞ்சு கரெக்ட். இந்த சூரியன் இது வந்து ஏஎம் பிறந்ததுக்கு ஐம்பத்தி மூணு நாளிகை நாற்பத்தி அஞ்சு பிஎம் பிறந்ததுக்கு இந்த ஆறு உதயாதி நாளிகை உதய இந்த இந்த இதுக்கு இந்த கணக்கு போடுறேன் பாருங்க. உதயாதி நாளிகை இது வந்து பதினஞ்சு ரயில்வே டைம், முப்பது R A time railway time plus உதயம், சூரிய உதயம், சூரிய உதயம் ஆகிறது, உதயம் சூரிய உதயம் ஆறு மணி நேரம். ஸோ மீதி முப்பது ஆறு போச்சுன்னா ஒம்பது. இது பியூர் நெட் ஹவர். நெட் ஹவரில் இன்டு டூ அண்ட் ஆஃப். அப்போ இன்னொரு டூ அண்ட் ஆஃப் டைம் எழுதுங்கோ. இது பதினஞ்சு, இதில் வந்து பாதி எவ்வளவு, நாலு முப்பது.
இது வந்து நாற்பத்தி அஞ்சு, இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று, இது பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு நாற்பத்தஞ்சு, இருபத்தி மூணு நாற்பத்தி அஞ்சுக்கும் ஐம்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சுக்கும் முப்பது வினாடி, முப்பது நாழிகை டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ இது பகல், அது வந்து எப்போதுமே முப்பது நாழிகை டிஃப்ரென்ஸ் வருதுன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. இப்படி டயத்தை நம்ம கேல்குலேட் பண்ணி டயத்தை பியூராக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த டயத்துக்கு தான் அந்த தேதி, பிறந்த தேதி, அது என்ன மாதம், அந்த மாதத்தில் அந்த லக்னத்தில் அந்த தேதிக்கு லக்னம் இருப்பு எவ்வளவு, செல் எவ்வளவு, இது கண்டுபிடிச்சி லக்னம் கண்டுபிடிக்கணும். இப்போ railway railway time converted to நாழிகை பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் நாழிகையிலிருந்து லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு ஹாஃப் போர்ஷன் இன்றைக்கி எடுத்திருக்கேன். மீதி ஹாஃபை வந்து அடுத்த கிளாஸில் எடுப்பேன்.